இப்போது இந்த வீடியோவில் பார்ப்பது அவர்கள் சேமித்து வைத்த உண்டியலை உடைக்கிறார்கள். இது சேமித்து சேமிக்க எவ்வளோ காலம் ஆயிருக்குன்னாக்கா ஒரு அஞ்சு வருஷத்துலேருந்து ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் இருக்கும். ஆனால் இதையே இவர்கள் சிப்புலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ போட்டிருந்தாக்கா இந்த பணம் வந்து பல மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து ம ஜ ஜனங்களுக்கு தெரியலை. ஒரு நூறுரூவா இருக்குதா, அதை அப்படியே தூக்கி போட்டு எப்போ நம்மளுக்கு யூஸ் ஆகுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கலான்ட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து அந்த நூறுரூவா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டால் நூறுரூவாயே அஞ்சு வருஷத்துக்கு பிறகு அதே நூறுரூவாயாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் இதே சிப்புலேயோ மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ போட்டிங்கனாக்கா, மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ இல்லை ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயோ நல்ல ஒரு கம்பெனியாக பார்த்து போட்டிங்கன்னா அது பல மடங்கு அதிகமாக இருக்கும் பணம். ஆனால் இதை சேமித்து வச்சு அதே பணத்தை தான் எடுக்க எடுக்க எடுக்கிறார்கள் தவிர வேறு எந்த இதுவும் கிடையாது. ஒரு நகையாக வாங்கி போட்டிங்கனாக்கா அது குறிப்பிட்ட அளவுக்கு தான் ஏறும். இதுவே நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்லேயோ மற்றதுலையோ போட்டாக்கா மியூச்சுவல் ஃபண்டை விட ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டும் போட்டாக்கா நல்லது. ஒரு கம்பெனியில் இதுலேயோ ஒன்று ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு போட்டிங்கனாக்கா நாளைக்கு இது பண்ணலாம். சிப்பில் போட்டாக்கா மாதம் மாதம் நீங்கள் கட்டணும். மாதம் மாதம் ஒரு ஆயரூவா போடுறீங்கனாக்கா ஒரு நூறுரூவா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கனாக்கா மாதம் மாதம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து போயிட்டே இருக்கும். ஆனால் வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நீங்கள் எப்போ உங்களுக்கு தே இருக்குதோ க பணம் இருக்குதோ அதை உடனே வந்து ஒரு நூறுரூவாயோ ஐநூறுரூவாயோ ஆயரூவாயோ பத்தாயிரூவாயோ டக்கு டக்குன்னு போட்டிருந்தாக்கா ஒரு மாதத்துக்கு ஒரு மூணு தடவை அஞ்சு தடவை பத்து தடவை இப்படி போட்டிருந்தீங்கனாக்கா அந்த பணம் வந்து பல மடங்கு பெருகிட்டு வரும். நன்றி, வணக்கம்.